இன்றைக்கி காயல் சமையல் பகுதியில் நம்ம பார்க்க போகிறது, வீட்டில் எந்த ஒரு சின்ன ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி ஸ்வீட்டோடு தான் ஆரம்பிப்போம். ஸோ அந்த ஸ்வீட்டு சிம்பிளாகவும் ஈஸியாகவும் சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் ஐட்டம் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த அவலை வச்சு பண்ண போகிற payasam அவல் payasam. ஸோ இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அது சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய மெத்தடில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். நல்ல சுத்தமான அவலாக எடுத்துக்கங்க. உங் இனிப்பு தேவையான அளவுக்கு அரை கப்லேருந்து முக்கால் கப் வரைக்கும் எடுத்துக்கலாம். பாதாம், முந்திரி, பிஸ்தா, குங்குமப்பூ, ஏலக்காய் இதெல்லாம் தான் தேவையான பொருட்கள். அவல் என்ன தான் பேக்கெட்டில் வாங்கியிருந்தாலும் அதில் வந்து கொஞ்சம் கலர் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ தூசி இருக்கும். அது ரெண்டு மூணு தண்ணி நல்லா அலசி எடுத்துடுங்க. அப்போ தான் வந்து பார்க்குறதுக்கு வெண்மையாகவும் இருக்கும். அதுமாதிரி திக்கான அவல் தான் வந்து அவல் பாயசத்துக்கு ரொம்ப ருசியும் கொடுக்கும். அதனால் முதல்ல நம்ம நல்லா அலசி எடுத்துருவோம். இப்போ அலசி எடுத்து நீட்டாக ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சிருங்க. அதை அவல் பாயாசம் செய்ய ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷம் தான் ஆகும். இப்போ முதல்ல நல்லா காய்ச்சின பால், இப்போ பசும்பால் நான் ஆல்ரெடி காய்ச்சி வச்சுருக்கேன். இல்லைன்னா பால் நல்லா காயட்டும், கொஞ்சம் ஓரளவு திக்காக இருக்கட்டும். இப்போ ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். அதுலேருந்து ரெண்டுலேருந்து மூணு கப் அளவுக்கு நீங்கள் தாராளமாக பால் சேர்த்துக்கலாம். ஸோ திக்கான பாலாக இருக்கணும் அது. இதில் ஏலக்காய் பொடி தான் நம்ம போடணும். ஏலக்காவோட மேலே உள்ள தோலெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா தட்டிட்டு ஒரு மூணுலேருந்து நாலு ஏலக்காய் எடுத்துக்கங்க. நல்லா வாசனையாக இருக்கும். ஸோ அதையும் போட்டு நல்லா திக்காக காய்ச்சிக்கிட்டே இருங்க கண்டினியூஸாக. இப்போ இதில் இன்னும் ஒரு வாசனைக்காகவும் ருசிக்காகவும் குங்குமப்பூவோட மனம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதையும் நம்ம இதில் சேர்த்துருக்குறோம். இப்போ ஒரு கப் அளவுக்கு அவலுக்கு ஒரு கப் அளவுக்கே நீங்கள் வந்து சுகர் சேர்த்தாலும் சரி, இல்லைன்னா உங்கள் தேவைக்கு அதை விட கம்மியாக கூட நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. பாலோட குங்குமப்பூ ப்ளஸ் சீனி நல்லா கரையட்டும். சீனி நல்லா கரையணும். சீனிக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரையோ அல்லது வெல்லம் அல்லது சர்க்கரை மண்டை வெல்லம் அந்த மாதிரி கிடைக்கும் பாருங்க, அதை கூட நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அது சேர்க்கும் போது கொஞ்சம் ஃபஸ்ட்டு நல்லா கரைச்சிட்டு அந்த தண்ணியை தான் இதில் நம்ம ஊற்றணும். ஏன்னா டேரெக்டாக அதை போட்டிங்கன்னா கொஞ்சம் அதில் மண்ணெல்லாம் இருக்கும். அதனால் அந்த மாதிரி சேர்க்கும் போது தனியாக அதை காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் சேர்க்கலாம். இப்போ பாலில் எல்லாமே கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருக்க அவலை இதிலோட நம்ம சேர்த்துடலாம். ஊறின அவலை சேர்த்துட்டு நல்லா காய்ச்சணும். கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கணும், கொஞ்சம் நல்லா கரையணும். இப்போ அது ஒரு பக்கம் காய்ச்சி காய்ச்சிக்கிட்டே இருப்போம். ஸோ இதை வந்து தாளிக்கிறதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுடுங்க. நெய் நல்லா சூடு ஏறினதுக்கு அப்புறம் முந்திரி பருப்பு, நட்ஸுன்றது நம்ம இஷ்டத்துக்கு தான் சேர்த்துக்கிறோம். ஸோ எவ்வளோ சேர்த்தாலும் அதோட ருசி வந்து அதிகமாக கிடைக்கும். ஸோ இதை வந்து கொஞ்சம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனோடனே எடுத்துருங்க. அதை வந்து இதோட சேர்த்துக்கலாம். நட்ஸோட பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு ப்ளஸ் காஞ்ச திராட்சை, இந்த மாதிரி என்னென்ன உங்கள்கிட்ட இருக்குதோ அதையும் தனித்தனியாக தாளித்து இதோட சேர்த்துட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா கொஞ்சம் திக்காக பால் காயட்டும். இதோட கண்டென்ஸ்டு மில்க்கும் சேர்த்தாலும் ரொம்ப ருசியாக இருக்கும். ரொம்ப ஸ்வீட் சேர்க்காம இந்த அளவுக்கே போதும் அப்படின்னா இதோட விட்டெல்லாம். இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு. என்றைக்குமே வந்து நீங்கள் ஒரு ஸ்வீட் செய்யும் போது ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் சேர்த்துட்டிங்கன்னா அது வந்து இன்னும் ருசி கொடுக்கும். ஸோ சுவையான அவல் பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை எங்களோட ஷேர் பண்ணிங்க. காயல் சமையல் பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.